Concrete கலவை எது சரி அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு shorts video போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் நிறையா நண்பர்கள் பண்ணியிருந்தீங்க. சார், முதல்ல அந்த M15னா என்ன, M20னா என்ன, அதுக்கு அர்த்தம் புரியல. M15 அப்படின்னு சொன்னீங்க, M20ன்னு சொன்னீங்க, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை நான் டீட்டெயிலாக கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, M15 அப்படின்னா என்னன்னா, அந்த எம்முங்கிற வார்த்தை வந்து மிக்ஸ் ரேஷியோ குறிக்குது. அதாவது மணல், ஜல்லி, cement என்ன விதமான ரேஷியோவில் கலக்கிறோம் அப்படிங்கிறத மீன் பண்ணுறதா அந்த எம் சிம்பல். அதுக்கு பின்னாடி இருக்கிற வந்து 15, அந்த எண் 15 அப்படிங்கிற நம்பர் வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய ஒரு காங்கிரீட்டை ஒரு சின்ன கியூப் மாடல்ல, அதாவது கியூப்னா என்ன சொல்றதுன்னா ஒரு சின்ன ஸ்கொயர் ஷேப்ஸ்ல இருக்க ஒரு பாக்ஸில் வந்து காங்கிரீட் மாதிரி போட்டு நல்லா கம்ப்ரசிவ் கொடுத்துட்டு 28 நாள் தண்ணியில ஊற வச்சு அந்த காங்கிரீட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணா அது கொடுக்குற ரிசல்ட் வந்து 15 மெகா பாஸ்கல் அப்படிங்கிற ரிசல்ட்டை வந்து கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த காங்கிரீட்டு உண்மைக்கே நல்ல ஸ்ட்ரென்த்தான காங்கிரீட்டு, மிக்ஸ் ரேஷியோ கரெக்டாக இருக்கு அப்படின்னு மீன் பண்ணுவாங்க. இது எங்களுடைய சிவில் டிபார்ட்மெண்ட்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பகுதி. சிவில் இன்ஜினியரிங் படித்த நண்பர்கள், இன்ஜினியர்கள் எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். சேம் கான்செப்ட் தான் M20 அப்படிங்கிறது. வேற ஒன்றும் இல்லை, ரேஷியோவை மாற்றிருக்காங்க. முதல் 1:2:4 அப்படின்னு போட்ட காங்கிரீட்டை 1:1.5:3, 1, 1.5, 3 அப்படிங்கிற கான்செப்டை மாற்றி அமைச்சிருக்காங்க. இதுதான் கால ஒரு நிதர்சனமான உண்மை. ஓகே சார், பாண்டுங்கிற வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணீங்க, பாண்டுன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டார். உதாரணத்துக்கு ஒரு சட்டி பாண்டு, ஒரு பாண்டு cement, 1.5 பாண்டு மண், 3 பாண்டு ஜல்லின்னு சொன்னீங்க. பாண்டுன்னு என்ன அப்படின்னு யோசனை இருக்கு. பாண்டுங்கிறது வேற எதுவுமே இல்லை நண்பா. நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு மணல் ஜல்லி அள்ளுவோம் இல்லையா, சட்டி மாதிரி ஒரு நம்ம கட்டட வேலையில் பயன்படுத்துகிற ஒரு தட்டுன்னு சொல்லுவோம் இங்கிட்டு கிராமப்புறங்கள்ல. அந்த தட்டை தான் பாண்டுன்னு சொல்றோம். அந்த பாண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மாறுபடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கரெக்டான நமக்கு மிக்ஸ் ரேஷியோல நல்ல சிறப்பான காங்கிரீட் அமையணும்னா, நீங்க எந்த பாண்டு, எந்த உங்களுக்கு என்ன தட்டு நீங்க கையில வச்சிருக்கீங்களோ அதை வச்சு cement அள்ளணும். அதில் அள்ளும்போது ஒரு தட்டு நிறைய cement நல்லா அமைக்க அள்ளுனீங்கன்னா, ஒரு தட்டு cement போட்டீங்கன்னா அதே தட்டை வச்சு மணலும் அதே இது அள்ளணும், அதே தட்டை வச்சு தான் ஜல்லியும் அள்ளணும். இதே மாதிரி ஒரே தட்டு அளவுகளை பயன்படுத்தினீங்கன்னா காங்கிரீட்டு அதுல கொடுத்துருக்கிற மாதிரியான ஸ்ட்ரென்த்தை அட்டைன் பண்ணும்.
இதுதான் அன்னைக்கு நான் போட்ட வீடியோவோட முழு விரிவாக்கம். இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். M20னா என்ன, பாண்டுனா என்ன, பாண்டுங்கிறது தட்டு, ஸோ தட்டுனா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம ஒரு குறிப்பிட்ட தட்டை எடுத்துட்டு அந்த மிக்சர் ரேஷியோலாம் கரெக்டாக போட்டுட்டோமா, போட்டுட்டா Concrete ஸ்ட்ரென்த் ஆயிருமான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. நிறைய நண்பர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, வாட்டர் ப்ரொபோர்ஷன் சொல்லக்கூடிய அந்த நீர் எவ்வளவு தண்ணி ஊத்துறோம் அப்படிங்கிறது நிறைய நண்பர்களுக்கு தெரியறதில்ல. இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தா டப்பா கணக்குல தான் ஊத்திட்டு இருப்பாங்க. அந்த மிஷின் ஓட்டுற நண்பர் வந்து அவருக்கு எது கன்வீனியன்ட்டா கை வருதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி காங்கிரீட்டை குழப்பார். ஸோ அந்த மாதிரி செய்யறதுக்கும் நம்ம அனுமதிக்க கூடாது. அப்போ என்னன்னா, ஒவ்வொரு ரேஷியோவுக்கும் ஒரு வாட்டர் cement ரேஷியோ அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் வேர்டு வந்து எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட அந்த எத்தனை பாண்டு எவ்வளவு ஜல்லி மணல் போட்டோம் அதுக்குன்னு ஒரு வாட்டர் டெரவேஷன் இருக்கு. கால்குலேட்டர்ல வச்சு டெரவேஷன் பண்ணி அது ஒவ்வொரு இடங்கள்ல மாறுபடும். அந்த அளவு உள்ள தண்ணியை மட்டும்தான் காங்கிரீட்டுக்கு நம்ம கலக்கணும். ஸோ இந்த மாதிரி தண்ணி கலக்கிறதுல இருந்து பொருட்கள் கரெக்டா போடுற வரைக்கும் இவ்வளவு விஷயங்களையும் நீங்க கரெக்டா பண்ணா மட்டும்தான் அந்த Concrete முழுமையான ஸ்ட்ரென்த் அடையும். காலப்போக்கில் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எத்தனை தட்டு வேணா போடுவேன், எத்தனை cement வேணா போடுவேன் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு கட்டுமானத்துறையை நகர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்துல தான் வந்து முடியும். இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல இன்ஜினியர்னாலே என்னன்னே தெரியாது. ஆனா அவங்க பேருக்கு பின்னாடி நானும் ஒரு இன்ஜினியர்னு போட்டு நாங்க இன்ஜினியர் அப்படின்னு போட்டு அவங்க பேரை போட்டுக்கிறாங்க. டிராகன் மூவில வந்த மாதிரி எல்லா இன்ஜினியர் இன்ஜினியர்னு சொல்றவங்கட்டெல்லாம் போய் உங்க டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கான்னு வாங்கி கேட்டு பார்த்தா தான் தெரியும் யார் உண்மையான இன்ஜினியர் யார் பொய்யான இன்ஜினியர்னு சொல்லிட்டு. தமிழகத்துல நிறைய போலித்தனமான நபர்களும் இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க கட்டுமானத்துறைனா என்ன அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள்ட்ட உங்க வீடை நீங்க கொடுக்கும்போது உங்க கனவு இல்லம் இன்னும் மிக சிறப்பாக அமையுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நேற்று கூட ஒரு video போட்டிருந்தேன், அந்த லேடி அழுதது வச்சதெல்லாம் ரொம்ப மன கஷ்டமா இருந்தது இன்னைக்கு வரைக்குமே. ஆகையினால இனிமேலாவது வீடு கட்டக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம கொடுக்குற builder ஓ ஒரு இன்ஜினியரோ கரெக்டான ஆளா அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு உங்க வீடு ஆரம்பிங்க. எந்த குறையும் இல்லாமல் உங்க வீடு நடக்கும். தமிழகம் முழுவதும் நாங்கள் எல்லா ஊர்லேயும் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுடைய தேவைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் அலுவலக மொபைல் எண் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுக்குறேன். ரொம்ப நன்றி.